எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கண்ணாக இருப்பது. காரியத்தை முடித்து விடுவதல்ல, ஒரு காரியத்தின் மீது கண்ணாக இருப்பது. அர்ஜுனன் ஒரு கிளியை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. அவன் அதை குறி வைக்கிறதுக்கு முன்னால சில ப்ராசஸ் பண்ணுவானா. அவன் எங்கிருந்து அந்த ப்ராசஸ் தொடங்குவான்னு நாம கேட்டோம்னா கற்றலில் நமக்கு சில வித்தைகள் புலப்படும். எடுத்தவுடன் அவன் கிளியை பார்க்க மாட்டான். எடுத்தவுடன் அவன் கிளிக்கு குறி வைக்க மாட்டான். முதலில் அவன் தான் எங்கே நின்றிருக்கிறோம் என்கின்ற நிலத்தை உறுதி செய்வான். காலை முதல்ல இறுக்கமா நிறுத்துவான். அப்புறமா சுற்றிலும் பார்ப்பான் என்னென்ன இருக்குன்னு. அப்புறமா அடிமரத்திலிருந்து அந்த மரத்தை முழுக்க நோக்குவான். நோக்கி போய் அந்த கிளியில அவன் கருத்து உட்கார்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா வேற எந்த கவனமும் அவனுக்கு சிதறாது. நம்ம எதுவுமே பார்க்காம இலக்கை மட்டும் வைத்திருப்பதனால்தான் ஒரு வினாடி இது என்ன என்று பார்ப்பதற்காக இலக்கை நோக்கி கவனத்தை திருப்பி விடுகிறோம். எந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோமோ அதற்கு முன்னால் அந்த இலக்கை அடைவதற்கான பிரிப்பரேஷன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். யாராலும் உடனடியாக எந்த இலக்கையும் அடைந்து விட முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றவர்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, பேச்சை கேட்பதற்காகவே வந்திருக்கிறீர்கள், அது ரொம்ப முக்கியம். பல பேர் வேடிக்கை பார்ப்பதற்காக எல்லாம் வருவாங்க. ஜாலியா கேட்டுட்டு போவோம், ஜாலியா சிரிச்சுட்டு போவோம்னா அதுக்கெல்லாம் இல்ல, ஏதேனும் ஒரு சொல் கிடைக்குமா என்று தேடி வந்திருக்கிறீங்க பாருங்க. கிளியின் கண்ணை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். மிக நியாயமாக ஒரு விஷயத்தை குறிவைப்பது. பீகார் பழங்குடியினரிடத்தில் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்ன சொல்கிறது தெரியுமா? ஒரு புறா கூட்டங்களின் தலைவன் ஒரு இளைய புறாவிடத்தில் கேட்கிறான், யாரிடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சொல், உயிரோடு இருக்கணும்னா? நம்மளை பார்த்து குறி வைக்கிறானே அந்த வேடனிடத்தில் நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அம்மா கிட்ட கேட்டிருக்கான், உன் புள்ள சரியா சொல்லுதானே? சரியா சொல்றான். இல்ல, தப்பா சொல்றான். நாம் யாரிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆயுதம் ஏந்திய குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் மட்டுமல்ல, குறி வைக்க தெரியாத ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரனிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்ன காரணம் தெரியுமா? அவங்கள தானே அவன் குறி வச்சிருக்கான், இவன் உட்கார்ந்திருப்பான், அவனுக்கே தெரியாது அந்த அம்பு இவனை வந்து அடிச்சிடும். மிக நியாயமாக நாம் பார்த்தால் நம் இலக்கை நோக்கி முன்னேறுவது என்பது பலதரப்பட்ட ஒரு புத்தி. பலதரப்பட்ட புத்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் சிகரம் தொடுகிறார்கள். ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அந்த ஸ்கூல்ல நல்ல ஸ்பீக்கர், அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஸ்பீக்கர்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பேச்சாளராக வருவதற்கான ட்ரைனிங். என்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். பாடி லாங்குவேஜ், உச்சரிப்பு, இப்படிலாம் கண்டென்ட். நான் சொன்னேன், ஒரு 30 வருஷமா பேச்சாளரா இருக்கிறேன், 25 வருஷமா டீச்சரா இருக்கேன். ஒரு பேருண்மை என்ன தெரியுமா? நல்ல பேச்சாளரா வர்றதுக்கு வெறும் மொழி உச்சரிப்பும் கண்டென்ட்டும் மட்டும் போதாது, அதையும் தாண்டி சில புத்திகள் வேண்டும், சில அறிவு வேண்டும். அந்த அறிவிலே மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியம் பற்றிய அறிவு, மிக முக்கியமானது மனநலம் பற்றிய அறிவு, அதை விட முக்கியமானது மொழியின் மீதும் நாட்டின் மீதும் இருக்கும் பற்று, அதை விட முக்கியமானது இந்த நாட்டின் நம் இனத்தின் வரலாறை தெரிந்து வைத்திருத்தல். ஒரு ராணுவ அதிகாரி கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறவங்க நல்ல பேச்சாளரா வருவாங்க. மேனர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல பேச்சாளரா வரலாம். சைக்காலஜி தெரிஞ்சுக்கிட்டா நல்ல பேச்சாளரா வரலாம். பாடி லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பேச்சாளரா வரலாம். ரீடிங் ஹேபிட் இருந்தா நல்ல பேச்சாளரா வரலாம். ஐ கான்டாக்ட் சரியா இருந்தா நல்ல பேச்சாளரா வரலாம். இது எல்லாம் ஒரு பேச்சாளரா வர்றதுக்கு இவ்வளவு ட்ரைனிங் இருக்கணும். நமக்கு ஆசை நிறைய இருக்கிறது. நான் இங்கே சொல்ல வந்தது என்ன தெரியுமா? ஆசையை அடைய வேண்டும் என்றால் என் நேசத்திற்குரியவர்களே, தகுதிகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். தகுதிகள் வளர வளர உங்களுடைய ஆசையின் பக்கம் உங்களுடைய குறியீடு போய் சேரும். நீங்கள் அந்த இலக்கை அடைய முடியும். பல நேரங்களில் ஆசைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள், தகுதியை வளர்த்துக் கொள்ள மாட்டார்கள். அதுக்கு எங்க ஐயா சுகி சிவம் சார் ஒரு கதை சொல்வார். என்ன கதைனா, ரொம்ப கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது அது கேட்கும் போது. ஆனா புரிஞ்சுக்கிட்டேன் பாருங்க, வாழ்க்கையில் சில ரகசியங்கள் தெரிந்து போனது எனக்கு. ஆசைக்கும் தகுதிக்கும் இருக்கிற இடைவெளியை குறைத்துக் கொள்ளுங்கள். தகுதியுடன் கூடிய இலக்கு, இலக்கை அடைவதற்கான தகுதிகளை வளர்த்துக் கொண்டே இலக்கை நோக்கி முன்னேறுகின்றவர்களுடைய உழைப்பையோ அவர்களுடைய முன்னேற்றத்தையோ யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறு. ஒரு நாய் இருந்துச்சான் ஐயா, எங்க பேராசான் சொல்வார், ஒரு நாய் இருந்துச்சான். அந்த நாய் வந்து பணக்கார வீட்டு நாய். அது ஒரு பணக்காரரோட டெய்லி வாக்கிங் போகுமா. ஒரு நாள் அது பீச் பக்கம் வாக்கிங் போகும்போது அங்க வந்த வேற ஒரு நாயோட அதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துருச்சு. சரியா? ரெண்டு நாயும் பேசிக்கிருச்சு. அதுக்குள்ள வந்து முதலாளி வந்து கூட்டிட்டு போயிட்டார். இந்த பேசின நாய் இருக்குல்ல, நான் நாயத்தான் சொல்றேன், இந்த பேசின நாய் இருக்குல்ல, அது அந்த பணக்கார வீட்டு நாய் பின்னாலேயே போயிருக்குது. மோப்பம் முடிச்சுட்டு வீட்டை கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சு வாசல்லையே உட்கார்ந்து இருக்குதான். வாசல்லையே உட்கார்ந்து அதை பாக்குது. அது வருது, வெளியில பாக்குது, என்ன இந்த நாய் நம்மளை தேடி வந்துருச்சேன்னு உள்ள போயிடுது. மறுபடியும் வந்து ரொம்ப அன்பாயிடுச்சு போல இருக்கேன்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த தெருல இருக்கிற நாய் பணக்கார வீட்டு நாய் கிட்ட பேசுது. என்ன பேசுச்சு தெரியுமா? வா போலாம்.
கிளம்பு. இந்த பணக்கார நாய் சொல்லிச்சா, வரமாட்டேன். ஏன்? எங்க முதலாளி என் அப்பா மாதிரி என்ன வளர்க்கிற, டெய்லி எனக்கு சாப்பாடு போடுற, அவரை விட்டுட்டு உன் கூட எப்படி வர்றது? டெய்லி ஒரே சாப்பாடு தானே சாப்பிடுற, come with me, variety rice. தெருநாய் இல்ல அது, பல வீட்டு நாய் தெருநாயோட அப்படிதான் போயிடுது பாருங்க. அது போக மாட்டேன்டுச்சு, வரமாட்டேன்டுச்சு அந்த நாய். ஏன்னு கேக்குது, எனக்கு வேணாம், எனக்கு அந்த ஒரு சோறே போதும், நான் வரமாட்டேன். சாப்பாட்டுக்காக தான் வரமாட்டேங்கிறேன். இல்ல இல்ல வேணாம், இல்ல நான் உன்னை ரொம்ப அன்பு செலுத்துறேன், நீ வா. சரி சரி, எங்க முதலாளி வருவாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். தெருவுல இருக்கிற நாய் கேட்டுச்சு, அறிவு இருக்கா உனக்கு? என்ன எம்ஜிஆர் படம் பாப்பியா? ஏன் எம்ஜிஆர் தான் கேட்பாரு காதலிக்கிட்ட, அப்பாவிடம் சொல்லிவிட்டு வந்தாயா? அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வர முடியுமா? விடுவாங்களா? வா கிளம்பி வா. இல்ல இல்ல, நேத்து நைட்டு எங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால தான் அப்பாட்ட கேட்டு வந்துடுறேன். என்ன சம்பவம்? எங்க முதலாளிக்கு ஒரு அழகான பொண்ணு, அது அந்த தெருவுல இருக்கிற ஒரு பையனை லவ் பண்ணுது. நேத்து எங்க முதலாளிக்கு அந்த பொண்ணுக்கும் செம்ம சண்டை. சண்டையினுடைய உச்சத்துல சொல்ற, உனக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். இந்த பொண்ணு சொல்றது, அந்த பையன் தவிர்த்து வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இல்ல பண்ண மாட்டேன். அப்ப நான் நடுவுல வந்தேனா, இந்த நாய்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி தருவேனே தவிர உனக்கு அந்த பையனை பண்ணி தர மாட்டேன்னு எங்க முதலாளி சொன்னார். வரட்டும், ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன். ஆசை இருக்கு எல்லாருக்கும், தகுதி இருக்கா அப்படின்னு அவர் கேட்பார். நாம் மிகப்பெரிய மனிதர்களாவதற்கு, மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கு ஆசைப்படுகிறோமே, அதற்கான வழி தெரிகிறதா நமக்கு? நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், எதை வேண்டுமானாலும் குறிவைத்துக் கொள்ளுங்கள், அந்த இலக்கை அடைவதற்கு என்று ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியை கண்டுபிடித்து அந்த வழியில் நடப்பதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் அந்த சிகரத்தை தொட்டுவிட முடியும், எதுவாக இருந்தாலும். சில பேர் என்னன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு சொல்றேன், நிறைய இளைஞர்கள் வருகிறீர்கள், உங்க எல்லாருக்கும் சொல்றேன் பாப்பா, இந்த உலகம் வஞ்சகமானது. தன் வெற்றிகளையும் தோல்விகளையும் நம் முன்னால் பிரம்மாண்டப்படுத்தி சொல்லும். பயப்படாத, வாழ்க்கை ஒரு முறை தானே, அனுபவித்துதான் போவோமே. அவர்களுடைய அனுபவத்திற்கான அச்சங்களை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? அவர்களுக்கான வெற்றிக்கான மாலைகளை நாம் ஏன் சுமந்து கொள்ள வேண்டும்? அது அவர்களுக்கான வெற்றி, அவர்களுக்கான தோல்வி. உன் வாழ்க்கை உனக்கு முன்னால் ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் நீந்தி கரை சேர். நீ நீந்தி கரை சேர வேண்டும் என்றால் நீ சில பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் சில தலைமை குணங்கள் வர வேண்டும். அந்த தலைமை குணங்கள் எது என்று சொல்றேன். நீங்க எல்லாருமே நல்ல ஃப்ரெண்டா அடுத்தவங்களுக்கு? ஆமாவா இல்லையா? எல்லாரும் நல்ல ஃப்ரெண்டு தானே அடுத்தவங்களுக்கு? ஒரு கேள்வி இன்னைக்கு ராத்திரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. உங்களுக்கு நீங்க நல்ல ஃப்ரெண்டா? அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னால உங்களுக்கு நீங்களே நல்ல ஃப்ரெண்டா இருங்க. முதல் தலைமை குண தகுதி.
உங்கள் உடல் நலம், உங்கள் புத்தி, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய வாழ்க்கையின் போக்கு, இதை எல்லாத்தையும் நிர்வகிக்கின்ற இந்த உடல், இந்த மனம், இந்த புத்தி, இதற்கு நீங்கள் நெருக்கமாக இருக்கிறீர்களா? இதை நெருக்கமாக நீங்கள் பார்க்கிறீர்களா? இதனோடு நெருக்கமாக இருக்கிறீங்களா? முதல்ல நான் ரெண்டு விஷயத்த சொல்றேன். இப்ப கூக்குரலிட்டு நான் பேசிட்டு இருக்கிறேன். ஒரு அண்ணன் போன்ல பேசிட்டு இருக்கிறார், அவர் இன்னொருத்தரோட பேசிட்டு இருக்கிறார். இப்ப நான் அவரோட பேசுறேங்கிறத அவருக்கு தெரியாமலேயே பேசிட்டு இருக்கிறார். இந்த நிலை மறந்த நிலை இருக்கு இல்லையா, இது பேராபத்து. எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கவனம். ரெண்டு விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு, ரொம்ப துணிச்சலா சொல்றேன் ரெண்டு விஷயத்தை. ரெண்டு பேர்கிட்ட நம்ம பயப்படுறோம், ரெண்டு பேர்கிட்ட ரொம்ப பயப்படுறோம். ஒண்ணு இது, இன்னொன்னு இது. இதை தனியா விட பயம், கையே பிடிச்சிட்டு டாய்லெட் போனாலும் கையே தனியா தான் இருங்களேன், இதை தனியா விடுங்களேன் கொஞ்ச நேரத்துக்கு. உங்களை பத்தி பேசி முடிச்சிட்டேன் சார், அது இப்பதான் தெரியுது. கொஞ்ச நேரம் உங்களிடத்தில் நீங்கள் தனியாக இருங்கள். இந்த கேட்ஜெட்டை, இதுக்கு கொல்லிக்கட்டைன்னு பேர் வச்சிருக்கேன் நான், நமக்கு நாமே வச்சுக்கிற தீ.